ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்கள் தாயும் தகப்பனுமாகி எங்கள் அன்பு தெய்வமே, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, எங்களை பராமரிக்கிறவரே, எங்களை விட்டு கொடுக்காமல் ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்களை ஆசீர்வதிக்கிறவரே, நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களை பராமரித்து எல்லா விதமான தீங்கிற்கும் எல்லா விதமான ஆபத்திற்கும் எல்லா விதமான இயற்கை அசம்பாவிதங்களுக்கும் எங்களை விலக்கி உடைய சிறகுகளுக்குள் எங்களை நீர் பாதுகாப்பாய் வைப்பதற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி அப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கிறதற்காய் நன்றி. இந்த ஜபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் நாங்கள் விண்ணப்பிக்கிற ஜபத்திற்கு நீர் பதில் கொடுப்பதற்காய் நன்றி. அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடிப்பொழுது வரைக்கும் எங்கள் தேவைகள் யாவற்றையும் ஒரு தாயை காட்டிலும் தகப்பனை காட்டிலும் மேலாக நீர் எங்களுக்கு சந்தித்து கொடுத்து அப்பா இந்த இரவு வேளையில ஒரு குடும்பமாய் நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ, உமக்கு நன்றி சொல்லி உம்மை நாங்கள் ஆராதிக்க, உம்மில் நாங்கள் அகமகிழ எங்களை ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்தில் நீர் ஒன்று சேர்த்திருக்க உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி அப்பா. அப்பா மீண்டும் ஒரு விசை தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் கூட நாங்கள் இணைந்து கொண்டு உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை, துதிக்கும் ஆராதனைக்கும் உரிய நாமத்தை அப்பா நாங்கள் ஒரு மனதாய் துதித்து பாடுகிறோம், ஆராதித்து பாடுகிறோம். எல்லா துதிக்கும் எல்லா ஆராதனைக்கும் பாத்திர நீர் ஒருவரே ஐயா. துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர் நீர் ஒருவரே அப்பா. ஒருவரும் சேரக்கூடாத ஒளியில சேருகிற தெய்வம் நீர் ஒருவரே. ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்கக்கூடாதபடி பூட்டுகிறவருமாயிருக்கிற எங்கள் நல்ல தகப்பன் நீர் ஒருவரே. எங்கள் தேவைகளை நிறைவேற்றி கொடுக்கிற, எங்களுக்காக யாவையும் செய்கிற, செய்து முடிக்கிற எங்கள் பரலோக தகப்பன் நீர் ஒருவரே அப்பா. அந்த இரவு வேளையில துதிகளின் மத்தியில் அசைவாடுகிற தெய்வமாகிய உம்மை நாங்கள் துதித்து மகிழ்கிறோம். நாங்கள் துதிக்கும் பொழுதே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கட்டுகளும், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், எங்கள் குடும்பத்திற்கு எதிராக எங்கள் அமைதியை குலைக்கின்ற, எங்கள் சமாதானத்தை குலைக்கின்ற, எங்கள் குடும்பங்கள்ல குழப்பங்களை கொண்டு வருகின்ற, எங்கள் மன சமாதானத்தை திருடுகின்ற எல்லா விதமான சாத்தானின் கட்டுகளையும் எல்லா எரிகோ மதில்களையும் அப்பா நாங்கள் துதி எடுக்கிற இந்த வேளையில நீர் முறியடிப்பீராக. துதிகளின் மத்தியில நீர் அசைவாடி எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளையும் கண்ணிகளையும் நீர் வேறறுப்பீராக. இந்த ஜபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுது உம்முடைய பரலோக கதவுகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்படுவதாக. பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காகவும் விண்ணகத்து கூட்டத்தினரோடு இணைந்து பரலோக கூட்டத்தினரோடு இணைந்து நாங்கள் உம்மை ஒரு மனதாய் துதிக்கும் இவ்வேளையில அப்பா, எங்களுக்கு எதிராக எழுகிற எல்லா பார்வோனின் படைகளும் எல்லா கோலியாத்தின் படைகளும் முறியடிக்கப்படுவதாக. அப்பா, இந்த ஜெபத்துல சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிற எங்கள் பரலோக தகப்பன் விண்ணகத்திலிருந்து வையகத்தை உம்முடைய பிள்ளைகளை உற்று நோக்கி கொண்டிருப்பதற்காக நன்றி. உம்மை தேடுகிறவர்கள் யாராவது உண்டா? மதிநுட்பமுடையவர்கள் யாராவது உண்டா? இதை உம்மை ஆர்வமாய் தேடுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு வெளிப்படுத்துகிற நோக்கத்தோடு உம்முடைய பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்ப்பதற்காய் நன்றி. இந்த இரவு வேளையில இருந்தவராக இருக்கிறவர் நானே என்று சொல்லி மோசேக்கு முட்புதரில் உம்மை வெளிப்படுத்தினது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உம்மை வெளிப்படுத்துவதற்காக நன்றி. இரக்கமுள்ள கடவுளாக என் கோபம் ஒரு நொடி பொழுது, ஆனால் என் இரக்கமோ தலைமுறை தலைமுறையாய் நீடிக்கும் என்று சொல்லி உம்முடைய பேரன்பையும் உம்முடைய பேரிரக்கத்தையும் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் வெளிப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. அப்பா, மனிதர்கள் போல ஒரு நாளும் நீர் எங்களை விட்டு கொடுக்கிற தெய்வம் அல்ல. மனிதர்களைப் போல வாக்குத்தத்தங்களை அப்பா வாக்குத்தத்தங்களை மீறுகின்ற ஒரு கடவுள் நீர் அல்ல. மனிதர்களைப் போல எங்களை உதாசீனப்படுத்துகிற உறவு உம்மோடு நாங்கள் வைத்திருக்கிற உறவு அல்ல. எந்த நிலையில் நாங்கள் இருந்தாலும் அப்பா எங்களை விட்டு கொடுக்காத உறவு, எங்களை அன்பு செய்கிற உறவு, எங்களை அணைக்கின்ற உம்முடைய உறவு, எங்களுடைய இருதயங்களை ஆற்றி தேற்றுகிற உம்முடைய உறவு, காயப்பட்டிருக்கிற எங்களுடைய இருதயங்களுக்கு கட்டு போடுகிற உம்முடைய உறவு, அப்பா பலவீனங்களோடு சோர்ந்து நாங்கள் கீழே விழும்பொழுதெல்லாம் எங்களை தூக்கி நிறுத்துகிற ஒரு தெய்வீக உறவு நாங்கள் உம்மோடு கொண்டிருக்கிற உறவு மட்டுமே. உம்முடைய தெய்வீக அன்பில் மட்டுமே சமாதானம் உண்டு, நிலையான நிம்மதி உண்டு, நிரந்தரம் உண்டு. அப்பா, நீர் ஒருவரே மாறாதவர், மறையாதவர், மகத்துவம் உள்ளவர். ஒரு மனதாய் நாங்கள் உம்மை துதிப்பாடி மகிழ்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை கொடுத்து நீர் எங்களோடு கூட பேசுகிறீர், எங்களை ஆற்றுகிறீர், எங்களை தேற்றுகிறீர், எங்களை பலப்படுத்துகிறீர், எங்களை தூக்கி நிறுத்துகின்றீர் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஐயா நாங்கள் எங்களுடைய வழியை நெறிப்படுத்தும்படி, எங்களுடைய வழியை நாங்கள் சரியாக்கும்படி உம்முடைய வார்த்தையின் வழியாக இரு பக்கம் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையான உம்முடைய வார்த்தை எங்களுடைய இருதயத்தை புதுப்படை பார்க்க உம்முடைய வார்த்தையை அனுப்பி நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசுகிற தெய்வமாக உம்மை வெளிப்படுத்துகிறீர். உண்மையாய் தேடுகிற, உண்மையாய் வாஞ்சிக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா நீர் உம்மை வெளிப்படுத்துகிற தெய்வமாய் இருக்கிறீர் ஐயா. இன்றைய நாளிலும் கூட இதோ அப்பா நீர் உம்முடைய சொந்த ஊர்ல உம்முடைய மக்களால் புறக்கணிக்கப்படுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் தொடர்ந்து அநேக இடங்கள்ல உம்முடைய மக்களால தொடர்ந்து நீர் அப்பா நீர் புறக்கணிக்கப்பட்டாலும் இதை ஒரு நாளும் நீர் உம்முடைய பிள்ளைகளை விட்டு கொடுக்கவில்லை. அம்மா ஆமாண்டவரே, உம்முடைய சொந்த ஊருக்கு வந்து போதிக்கும் உம்மை பார்த்து முதலில் வியக்கும் மக்கள் இவர் தச்சருடைய மகன் அல்லவா, இவருடைய தாய் மரியா என்பவர் தானே என்று புறக்கணிக்க தொடங்குகிறார்கள். அவருடைய உம்முடைய சொந்த ஊர் மக்கள் புறக்கணித்ததற்கு காரணம் உண்மையில் அவர்கள் யார் என்று பார்க்காமல் உம்முடைய வெளியடையாளம் உம்முடைய குடும்ப பின்னணி ஆகியவற்றை இந்த உலகம் பார்ப்பது போல பார்த்ததால் தான். இன்றும் கூட அப்பா நாங்கள் ஒருவருடைய வெளியடையாளம் அவருடைய குடும்பம் சமூக பின்னணி ஆகியவற்றை பார்த்தே நாங்கள் புறக்கணிக்கிறோம் ஆண்டவரே. இது எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் அனுபவிக்கின்ற தவறான போக்கு என்பதை உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நாசரேத்தில் இருந்தவர்கள் உம்மை ஏற்றுக்கொள்ளாமலும் நம்பாமலும் போனதால் இதோ அவர்களிடம் பல வல்ல செயல்களை நீர் செய்யவில்லை என்று நாங்கள் வாசிக்கின்றோம். அவருடைய நம்பிக்கையின்மை, அற்புதங்களையும் அடையாளங்களையும் காண முடியாதபடிக்கு அவருடைய கண்களை குருடாக்கி விட்டது, இருதயத்தை மந்தமாக்கி விட்டது. ஆமாண்டவரே, உம்மை நாங்கள் புறக்கணித்து உம் மீது நம்பிக்கை கொள்ளாமல் வாழ்கின்ற பொழுது கூட நாங்களும் கூட எங்களுடைய நம்பிக்கையின்மையினால் ஒரு பெரிய இழப்பை சந்திக்கின்றோம். அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீர் செய்ய எங்களுக்காக காத்திருந்தாலும் அதை நாங்களே உதாசீனப்படுத்தி நாங்களே புறக்கணித்து உம் அன்பை விட்டு வெகு தூரம் சென்று விடுகிறோம் அப்பா. ஒருவருடைய வெளியடையாளம் அவருடைய குடும்பம் சமூக பின்னணியை பார்த்து அவரை மதிப்பிடுவதை நாங்கள் தவிர்த்து உம் மீது ஆழமான நம்பிக்கை கொண்டு உமக்கு உகந்தவர்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களை அநேகர் புறக்கணிக்கும் பொழுது அதை நாங்கள் கண்டு ஒரு நாளும் சோர்ந்து போகாமல், இதோ அதை தடை கற்களாக பார்க்காமல் அதை படிக்கற்களாக பார்த்து ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையில நீர் எப்படி உம்முடைய வாழ்க்கையை அப்பா அப்பா திருவுளத்தை நிறைவேற்றுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு ஓடினீரோ அப்படியாக நாங்களும் தொடர்ந்து எங்களுடைய லட்சியத்தை கண்முன் கொண்டு தொடர்ந்து நாங்கள் பயணிக்க, பரலோகத்தை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள, உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் பொய்யானவை என்பதை உணர்ந்து பொய்யானவைகளை மறந்து உண்மையானவற்றை கண்முன் கொண்டு உமக்கு உகந்தவற்றை நாடி தேடி பரலோகத்தை நோக்கி பயணிக்க எங்கள் பாதையில் நீர் உடன் வருவீராக. உடைய பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. சோர்ந்து போயிருக்கிற எங்களுடைய எண்ணங்களுக்கு, எங்களுடைய இருதயங்களுக்கு புதிய பலன் கொடுப்பீராக. எங்களை தூக்கி நிறுத்துவீராக. வாழ்க்கையின் பல்வேறு நெருக்கடிகளினாலும் பிரச்சனைகளினாலும் சோர்வுகளினாலும் அப்பா வாழ்க்கையின் பல்வேறு பலவீனங்களினாலும் பலன் இழந்து சோர்வோடு இருக்கிற எங்களுடைய இருதயத்துல புதிய ஆற்றலும் புதிய பலனும் புதிய உற்சாகமும் உண்டாவதாக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதத்தின் கதவுகளும் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால திறக்கப்படுவதாக. இருதயங்கள் பலப்படுத்தப்படுவதாக. இருதயத்தில் இருக்கிற ஏமாற்ற உணர்வுகள், தோல்வி மனப்பான்மைகள், இழப்புகள், வெறுமைகள், தனிமை உணர்வுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால மாற்றப்படுவதாக. உம்முடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் சுத்திகரிப்பதாக. விடுதலையையும் மீட்பையும் உம்முடைய பிள்ளைகள் அனுபவித்துக் கொள்வார்களாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உலகின் பல்வேறு பகுதியில நடந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான இயற்கை அசம்பாவிதங்கள், தீமையின் ஆதிக்கங்கள், மனிதாபிமானத்திற்கு எதிராக இழைக்கப்படுகிற அநீதிகள், கொடுமைகள் யாவற்றையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்கள் தாய் திருநாட்டில் கேரள மாநிலத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிற எல்லா இயற்கை அசம்பாவிதங்களையும் அப்பா உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். அப்பா, உயிரை இழந்திருக்கிற, உடமை இழந்திருக்கிற, உறவுகளை இழந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய இரக்கம் கண்ணோக்கி பார்ப்பதாக. உம்முடைய கண்கள் அப்பா, பரிசுத்தமுள்ள திருக்கண்கள் உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை கண்ணோக்கி பார்ப்பதாக. அப்பா, எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிற பிள்ளைகள் அப்பா மீண்டுமாய் புதிய நம்பிக்கை பெற்றுக் கொள்வார்களாக. இறந்து போயிருக்கிற ஆத்துமங்கள் அப்பா பரலோக வான்வீட்டிலே அப்பா உமோடு சேர்த்து கொள்ளப்படுவார்களாக. அப்பா, இந்த மீட்பு பணியில ஈடுபட்டு இருக்கிற எல்லா வீரர்களையும் அப்பா நீர் இரக்கத்தோடு கண்ணோக்கி பார்த்து அவர்களுக்கு உம்முடைய பாதுகாப்பு பெற்று பெற்றுக்கொள்ள செய்வீராக. என்னுடைய நாட்டு தலைவர்கள் ஒரு மனதாய் செயல்பட்டு அப்பா மக்களுடைய நல்ல மக்களுடைய உயர்வை கணத்து கருத்தில் கொண்டு அப்பா சுயநலத்தோடு வாழாமல் நல்ல மனிதர்கள் ஓ நல்ல ஒரு முயற்சி எடுத்து மக்களுடைய மீட்புக்காக, மக்களுடைய அப்பா நலத்திற்காக அவர்கள் உழைக்க தேவையான தாராள மனதை தருவீராக. ஞானம் நிறைந்த இருதயத்தை தருவீராக, விவேகத்தை தருவீராக. ஏற்ற வேளையில் ஏற்றதான காரியங்களை தீர்மானிக்க தேவையான ஞானத்தையும் அறிவையும் உடைய பரலோக ஆற்றலையும் உடைய பிள்ளைகளுக்கு, நாட்டு தலைவர்களுக்கு நீ தருவீராக. சமுதாய தொண்டர்கள், சமுதாய நலனுக்காக பல்வேறு வகைகளை உழைத்து கொண்டிருக்கிற, உதவி கரங்களை நீட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அப்பா நாங்கள் ஒரு மனதாய் ஒரு குடும்பமாய் அப்பா இழந்து போயிருக்கிற எல்லா உறவுகளையும் மீட்டுக்கொள்ள அப்பா எல்லா விதத்திலும் உடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்களாக. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகள், எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் நிறைவான பரலோக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. மரண படுக்கையில் இருக்கிறவர்கள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறவர்கள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிறவர்கள் யாவருக்கும் உடைய சுகப்படுத்தும் வல்லமை வெளிப்படுவதாக. படுத்தால் உறக்கம் வரவில்லாமல் பல்வேறு கவலைகளோடு கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் பூரண சுகத்தையும் பலனையும் பெற்றுக்கொண்டு அப்பா உம்முடைய மடியில நிம்மதியாய் படுத்துறங்கும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வார்களாக. அப்படியாக எங்களுடைய பயங்கள், எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கலக்கங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் நாங்கள் இறக்கி வைத்து விட்டு நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றல், புதிய பலன் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை, வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.